ஸ்ரீ சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
Questions?
Baba, who is Avalakshmi? Avalakshmi.
Avalakshmi. அவலட்சணமாக இருக்கு. Okay okay. யார் வந்து அழகாக இல்லையோ லட்சணமாக இல்லையோ அவங்க அவலட்சணம். சத்தியம் அசத்தியம், dharmam adharmam, லட்சணம் அவலட்சணம்.
Question from Satyapriya, U S A. Dear Baba, in your speeches, you have mentioned a soul is a jyoti or light, neither affected nor affects anything. It is just a witness along the life. When a person dies, people say, may his soul rest in peace. What is the meaning of this statement? How this is relevant to your perspective?
The soul is enshrined or caged inside the fetters of the body, jail of the body. So what is death? The spirit coming out of the jail. இந்த உடம்பு இருக்கு இல்லையா, இதுதான் ஜெயிலு. ஸோ உடம்பார் அழியின் உயிரார் அழிவர். இந்த உடம்பிலிருந்து அந்த ஜோதி தன்னை விடுவித்து கொள்ளுகிற அந்த அக்கேஷன் இருக்கு இல்லையா, அதுதான் நீங்கள் டெத்துன்னு சொல்லக்கூடியது. அது வெளியே வந்துடுச்சுனாக்கா அந்த உடம்பு எங்கே இருக்கோ அதை சுற்றி ஒரு பத்து நாள் பதினோரு நாளைக்கு இருக்கும். அந்த வாசனைன்னு சொல்லுவாங்க. ஒரு பெருங்காயம் இருந்த இதை எடுத்துட்டா கூட பெருங்காய வாசனை அடிக்குமா, அந்த மாதிரி அந்த ஓல்டு வாசனை இருக்குது இந்த உடம்புக்கு கனெக்டடாக. அதனால இந்த இந்த உடம்பு எங்கே இருக்கோ அந்த இடத்துல, அது தங்கின வீடாக இருக்கலாம், அந்த மாதிரி இல்லை சுடுகாடு அந்த மாதிரி எங்கேயாவது இருக்கலாம், இல்லை இதுக்கு ஆசையில் இருந்த சொந்தக்காரங்க அந்த மாதிரி இருக்கலாம். எல்லா இடத்தையும் சுற்றிக்கின்னு இருக்கும். ஒரு பத்து நாள் பதினோரு நாளைக்கு சுற்றிக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த பதினோராவது நாள் வந்து ஒரு கோயிலில் சிலையை எப்படி என்சைன் பண்ணுறீங்க? ஒரு ஒரு கல் இது, இந்த கல்லை வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு கோயில், அதுக்கு ஒரு கொடிமரம், இதெல்லாம் வச்சு மந்திரங்களெல்லாம் சொல்லி கலாகர்ஷணம்னு பேர். அந்த மாதிரி இந்த பதினோராவது நாள் சிராத்தம் பண்ணுற போது அவங்க அந்த ஆத்மாவுக்கு அதெல்லாம் பண்ணுறாங்க. ஒரு கல் வச்சு, அந்த கல் செங்கல்லாவும் இருக்கலாம், இல்லை கருங்கல்லாம் ஏதோ ஒன்று வைக்கிறாங்க. அதான் பிற்காலத்தில் நட்டக்கல்லாச்சு. அந்த கல்லையே எடுத்துன்னு போய் எங்கேயாவது நட்டு வச்சுருவாங்க, அடையாளம் தெரியறதுக்காக, எங்கே வச்சுருக்கோம் எங்கே எரிச்சு வச்சுருக்கோங்கிறதுக்காக. அதுதான் நட்டக்கல். ஸோ அந்த கல்லை வச்சு அந்த கோயிலுக்கு எப்படி கொடிமரம் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சின்ன கொடிமரம் மாதிரி குச்சியில் ரெடி பண்ணி என்னென்ன மந்திரங்கள் இருக்கோ எல்லாத்தையும் சொல்லி இந்த ஸ்பிரிட்டை அந்த இதில் அவாகனம் பண்ணிடுவாங்க. நீ இன்னும் லான்ச் ஆகிடு, இந்த உலகத்தில் நீ வந்த வேலை ஆயிடுச்சு அப்படின்னா அதை வந்து சென்ட் ஆஃப் பார்ட்டி கொடுத்துட்றாங்க. அதுதான் காரியன்றது.
நிறைய பேர் வறுமையிலையோ இல்லை இதெல்லாம் நம்பிக்கை இல்லாததுனாலையோ இல்லை வேறு மதத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலோ அவங்க இந்த சடங்கெல்லாம் பண்ணுறதில்ல. அதனால் அது சுற்றிக்கிட்டு தான் இருக்கும். Unless you pack it off, அது இங்கே தான் சுற்றிக்கிட்டே இருக்கும் பூமியில். அதை தான் நீங்கள் காற்று கருப்பு பேய் பிசாசு எல்லாம் சொல்கிறது. It has it is not packed up. எது பேக்ட் ஆச்சோ அது நேராக வந்து பித்திருக்கள் உலகம்னு ஒன்று இருக்குது, எத்தீரியல் வேர்ல்டு, அங்கே போகும். அங்கே போன உடனே போகிற போது அதுக்கு விதவிதமான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதாவது இங்கேருந்து எப்படி போகுதுன்றதை வேணால் படிக்க சொல்கிறேன். எல்லாருக்கும் ஒரே அனுபவம் தான். கிறிஸ்டியன் ஆகட்டும், முஸ்லீம் ஆகட்டும், இந்து ஆகட்டும், எல்லாருக்கும் ஒரே ஒரு அனுபவம் தான்.
When you are in the presence of enormous energy, you know it. I knew it now. A deep rumbling, rushing sound began to fill the room. I sensed the power behind it, a movement that seemed unrelenting. But although the sound and power were awesome, I was filled again with a very pleasant feeling, almost hypnotic. I heard chimes or distant bells tinkling in the background, a beautiful sound I'll never forget. Darkness began to surround my being. The bed, the light by the door, the entire room seemed to be dim, and immediately I was gently drawn up and into a great whirling black mass. I felt as if I had been swallowed by an enormous tornado. I could see nothing but the intense, almost tangible darkness. The darkness was more than a lack of light. It was a dense blackness unlike anything I had known before. Common sense told me that I should have been terrified, that all of the fears of my youth should have risen up, but within this black mass I felt profoundly pleasant sense of well-being and calmness. I felt myself moving forward through it, and the whirling sound became fainter. I was in a reclining position, moving feet first, head slightly raised. The speed became so incredible that I felt that light years could not measure it. But the peace and tranquility also increased, and I felt that I could have stayed in this wonderful state forever, and knew that if I wanted to, I could. I became aware of other people as well as animals traveling with me, but at a distance. I could not see them, but I sensed that their experience was the same as mine. I felt no personal connection to them and knew that they represented no threat to me. So I soon lost awareness of them.
I did sense, however, that there were, there were some who were not moving forward as I, but were lingering in this wonderful blackness. They either didn't have the desire or simply didn't know how to proceed. But there was no fear. I felt a process of healing take place. Love filled this whirling, moving mass, and I sank more deeply into its warmth and blackness and rejoiced in my security and peace. I thought this must be where the valley of the shadow of death is. I had never felt greater tranquility in my life.
ஒரு லாங் டன்னல், டோட்டலி பிளாக், வெளிச்சம் கிடையாது. அதில் ஸ்பீடாக அப்படியே மூவ் பண்ணிக்கிட்டே இருக்குது இந்த ஸ்பிரிட்டு. பயங்கர ஸ்பீட், அப்படியே ஜாஸ்தி ஆக ஆக அந்த ஸ்பிரிட் மூவ் ஆகிட்டே இருக்குது. இதுதான் அவளுக்கு கிடைக்கிற ஃபஸ்ட் அனுபவம், டெத்துக்கு பின்னால் கிடைக்கிற ஃபஸ்ட் அனுபவம்.
The Council of Men. My escorts and I were still in the garden, and as I became aware again of my surroundings, my view of earth was closed. They led me from the garden to a large building. As we entered it, I was impressed with its details and exquisite, exquisite beauty. Buildings are perfect there. Every line and angle and detail is created to perfectly complement the entire structure. Cre-
இதுக்கப்புறம் பித்ருலோகத்துக்கு போகிறான். இந்த பிளாக் டனல் முடிஞ்ச உடனே இறந்து போனவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அங்கே அங்கே ஒரு பன்னெண்டு பேர் உக்காந்துட்டு இருப்பாங்க ஒரு டேபிளில். அவங்க க சொல்லுவாங்க, நீ பூமியிலேருந்து வந்திருக்க, இப்போ கொஞ்ச நாளைக்கு நீ இங்கே இருக்கணும், அதுக்கப்புறம் திருப்பியும் பூமிக்கு போவேங்கிறது அவளுக்கு அந்த ஓரியன்டேஷன், அவளுக்கு ப்ரோக்ராம் கொடுப்பாங்க என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட்டுங்கிற மாதிரி. அண்ட் அவள் வந்து தனக்கு முன்னால் இறந்து போன பெரியவங்களெல்லாம் அங்கே பார்ப்பா. இந்த மாதிரி பல அனுபவங்கள்லாம் வரும். ஸோ these are all அந்த எத்திரியல் வேர்ல்டில் கிடைக்கக்கூடிய அனுபவங்கள். பட் ஆஃப்டர் that ஒரு குறிப்பிட்ட டைம் வரும், வந்த உடனே திருப்பியும் இதே டேபிளுக்கு வந்தாகணும். அவங்க நீ பூமிக்கு போ, இந்த தடவை ஜாக்கிரதையாக இரு, திருப்பியும் வந்து உலகத்தில் பிறக்காமல் இருக்கணும்னா இதெல்லாம் செய்யணும்னு ஒரு கிளாஸ் எடுத்து அனுப்புவாங்க. இதெல்லாம் இந்த பித்ருலோகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். யாராக இருந்தாலும் அவங்க மோட்சம் அடைகிற வரைக்கும் இந்த பூமிக்கும் பித்ருலோகத்துக்கும் ஷட்டில் தான். இங்கேருந்து அங்கே போனோம், அங்கேருந்து இங்கே வந்துக்கின்னே இருக்கணும். நீ லிபரேட் ஆகிட்டுன்னு வச்சுக்கோ, இந்த டிசையரில் ஸ்டேஜுக்கு போயிட்டு அப்போ பித்ருலோகத்துக்கு போக மாட்டேன். உனக்கு ப்ரமோஷன் கொடுத்து தேவர்கள் உலகத்துக்கு அனுப்புவாங்க, இல்லை சித்தர்கள் உலகத்துக்கு அனுப்புவாங்க. இந்த மாதிரி ஈரேழு பதினாலு உலகங்கள் இருக்குது. நீ எந்த அளவுக்கு குவாலிஃபை பண்ணுறியோ அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு உலகத்துக்கும் உன்னை அனுப்பிச்சுன்னு இருப்பாங்க. அதனால் நூற்றுக்கு தொண்ணூறு பேர் இங்கேயும் அங்கேயும் ஷட்டில் ஆகிறவங்க தான், தப்பிக்கிறவங்க ரொம்ப ரேர். அவங்கள தான் நீங்கள் சித்தர்கள், ரிஷிகள், தேவர்கள் அப்படியெல்லாம் சொல்கிறது. இந்த உலகத்தில் இன்றைக்கி ஐநூறு கோடி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த ஐநூறு கோடியில் முப்பத்தி மூணு கோடி பேர் தேவர்கள் ஆயிடுறாங்க. அப்போ மீதி பேரெல்லாம் என்ன, எத்திரியல் தான், இந்த மாதிரி தான் சுற்றின்னு இருப்பாங்க. இந்த தேவர்கள் ஆகி இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு வகையில் நல்லது பண்ணி பூர்வ புண்ணியம் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்? இப்போ ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், கவர்மெண்ட் செக்ரட்டரி இருக்கான். அவன் பூர்வ புண்ணியம் இருந்ததுனால பெரிய ஆஃபீஸர் ஆகிட்டான். அவனுக்கு டவாலி, காரு கீரு வசதி எல்லாம் கொடுப்பாங்க, எல்லாம் செல்யூட் அடிப்பாங்க, கழுத்து போட செல்லும். அவன் அங்கேயே உட்காந்து இருக்க முடியாது இல்லையா? ரிட்டையர் ஆகி ஆகணும். ரிட்டையர் ஆகணும்னு என்ன பண்ணுவான்? எங்கேயோ ஒரு இடத்துல வீடு வாங்கிட்டு அந்த படுற பென்ஷன் வச்சுக்கிட்டு அவன் குடும்பம் நடத்தணும். அந்த மாதிரி தேவர்களாகிறவங்களும் பூமிக்கு வந்து தான் ஆகணும். பூமிக்கு வந்து திருப்பியும் it is a question of their doing penance and trying to go to the அதை விட உயரமாக இருக்கக்கூடிய ஹெமிஸ்பியர்ஸ். அதெல்லாம் தான் நான் சொல்கிற உலகங்கள். அதனால் இது பெரிய பாஷை, இது தப்பிக்கிறது கஷ்டம். எழுகடல் கோடி மணலிலும் கோடி பிறப்பு இழிப்பிறப்பு. ஏழு கடலில் எவ்வளோ மண் இருக்கோ அந்த அளவுக்கு இந்த உலகத்தில் பிறப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போது ஏழு பிறவி எடுத்து எந்தெந்த தாய்மார்கள்கிட்ட நாம் பாலை குடிச்சனோ அதெல்லாம் சேர்த்து வச்சா ஒரு சமுத்திரம் ரொம்பிடுமேன்னு சொல்லி புலம்புகிற ஒரு ஆழ்வார் கூட இருக்கார். அதனால் it's not that easy to escape from the continuous chain of birth and புனரபிஜனம் புனரபி மரணத்திலிருந்து தப்பிக்கிறது ஈஸி கிடையாது. தப்பிச்சிட்டிங்கன்னா that is the end of it. அதுதான் வந்து முக்த நிலைன்றது. முக்தன்னா என்ன? A person who liberated his spirit from these bondages. இந்த ஃபெட்டர்ஸ்லேருந்து தப்பிக்கிறதுக்கு அவன் தகுதி உடையவனாக ஆயிட்டான்னு அர்த்தம். அது உலகத்தில் இருக்கிற போது தான் நடக்குமே தவிர இந்த லிபரேஷனுங்கிறது உலகத்தில் இருக்கிற போது நடக்கிற விஷயம். அதனால தான் நீங்கள் சிரடி சாய்பாபா இல்லை, கணேஷ்பூர் நித்யானந்த பாபா இல்லை, paramacharyar இல்லை, யாரையும் எப்போ நினச்சாலும் ராகவேந்திரர் எல்லாரும் உங்களுக்கு நல்லது பண்ணுறாங்க. ஏன்னா அதுக்கு பின்னால் அவங்க ஒரு ஒளி உடம்போட, ஒரு லுமினஸ் பாடியோட இந்த உலகத்தில் இருப்பாங்க. இந்த லுமினஸ் பாடியில் மூணு விதமாக இருக்கும். ஒன்று, அவங்க ஏதாவது ஒரு வேறு ஒரு பாடி, பாம்பு கிம்பு எடுத்துன்னு ஏதாவது ஒரு குகைக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க, ஜனங்கள்லாம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இல்லை ஏதாவது கோயிலில் கல்லில் போய் தங்களை ஆவாகனப்படுத்திக்கிட்டு அந்த கோயிலில் வர்ற நைவேத்தியத்தை சாப்பிட்டு வர்ற ஜனங்களுக்கு நல்லது பண்ணுவாங்க. அதை விட ப்ரமோஷன் வாங்கினவங்க ஆகாசத்தில் போய் they become stars, moon, sun இந்த கேலக்ஸி. ஆதித்யானாம்ன்ற மாதிரி நிறைய பன்னெண்டு சூரியங்க இருக்காங்க. ருத்ரர்களில் பதினோரு ச ருத்ரர்கள் இருக்காங்க. நட்சத்திரங்கள் இருக்குது. நீங்கள் பார்க்குற அருந்ததி, அதுக்கப்புறம் மிருகசீரிஷ நட்சத்திரம், ஆருத்ரா நட்சத்திரம், இதெல்லாம் நட்சத்திரம், துருவ நட்சத்திரம், இந்த மாதிரி. ஸோ நீங்கள் நட்சத்திரம் ஆகலாம். ஆனால் அது கஷ்டம். இந்த பூமியிலே ஏதாவது ஒரு கோயிலில் உட்காந்துன்னு இருக்கிறது ஈஸி. நீங்கள் இந்த உலகத்தை விட்டு இன்னும் மேலே போய் ஜோதியாக இருந்து எவ்வளோ ஆயுசு இருக்கோ அந்த வெளிச்சத்துக்கு அவ்வளோ வருஷம் ஆகாசத்தில் இருந்து ஏதோ ஒரு வகையில் you will be blasting, அது வெடிச்சிடும். அதுக்கு பின்னால் இந்த உலகத்தில் இருக்க மாட்டீங்க. நீங்கள் நுண்ணுயிராக மாறிடுறீங்க. ஒரு அட்டாமிக் எக்ஸ்ப்ளோஷன் மாதிரி உங்கள் அந்த ஒளி உடம்பு வெடித்து செதறிடும். ஆனால் that take thousands of years for that. இதெல்லாம் பெரிய பெரிய அனுபவங்கள். நம்ம இந்த பூமியில் உட்காந்துட்டு இருக்கிற போது நமக்கு இதெல்லாம் நம்பிக்கை கூட வராது. இப்படிலாம் இருக்குதா என்ன ஏதுங்கிற மாதிரி ஃபெய்த் வராது.
அதனால தான் ஷேக்ஸ்பியர் ஹேம்லெட்டில் சொல்வார், there are more things on the heaven than what you can even imagine on the earth, O Mister ஒரிஷியோன்னு வரும். ஆகாசத்தில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குன்றது நீ கற்பனை கூட பூமியிலிருந்து பண்ணி பார்க்க முடியாது அப்படின்னு ஒரு டைலாக் இருக்கும். அதுதான் உண்மையும் கூட. இப்போ பெரிய மகான்கள் இருக்காங்க, முக்தானந்தா சிவசக்தி விலாஸ் எழுதியிருக்காரு. இந்த மாதிரி சில பேர் அவங்களுடைய ஆஃப்டர் பாடி எக்ஸ்பீரியன்சஸை எங்கே போனோம் என்ன வந்தோம் எல்லாத்தையும் எழுதுறாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணவங்க இருப்பாங்க. இப்போ நான் கூட அதெல்லாம் பண்ணியிருக்கேன். I gone to different worlds, எல்லாத்தையும் பார்த்துருக்கேன். பித்ருலோகத்துக்கு போயிருக்கேன், எங்கள் பெரியவங்கெல்லாம் பார்த்துருக்கேன். ஈவன் நமக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, காமராஜ் நாடார் மாதிரி நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அங்கே போனால் அவங்களெல்லாம் நம்ம பார்க்க முடியும். அவங்க இன்னும் லிபரேட் ஆகலைன்னா அவங்கள அங்கே பார்க்க முடியும். இப்படி பல அனுபவங்கள் கிடச்சிக்கின்னே இருக்கும். வேறு வேறு உலகத்துக்கு நீங்கள் போவீங்க, வேறு வேறு அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். And time comes when you you are on this earth to blast yourself. அதுக்கப்புறம் நீ ஒளி உடம்பு அடையலாம், இல்லை ஏதாவது ஒரு கோயிலில் போய் உட்காந்துக்கலாம். ரெண்டில் ஏதோ ஒன்று இருக்குது. இல்லை ஒரு நதி ஆகலாம், ஒரு கடல் ஆகலாம். மக்களுக்கு மாநிலம் பயனர் வாழ்வதற்கு ஒரு வல்லமை உனக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் நீ திருப்பியும் பிறக்க மாட்டே. You will complete. But to complete a journey it take every hundred year one birth minimum, and every thousand years one noble birth. So a cycle of seven thousand years it takes for a spirit to pack up itself. ஏழாயிரம் வருஷம் ஆகுது ஒரு ஜேர்னியை வைண்ட் அப் பண்ணிவிட்டு ஏதோ ஒரு நிலையை அடையிறதுக்கு அவ்வளோ டைம் பிடிக்கும்.
சந்திரன் மனோகாரகன் என்று அழைக்கப்படுகிறான். அமாவாசை வளர்ப்பிறை சதுர்த்தியில் வரும் நான்காம் பிறை சந்திரனை தரிசித்தால் கெடு பலன்கள் விளையும் என்று சொல்லப்படுவதற்கான காரணங்கள் என்ன?
சந்திரன்லாம் என்ன, நம்மக்கிட்டே இருக்காங்க. வெளியில் ஒரு சந்திரன் இருக்கான்னா அதே சந்திரன் நம்ம எல்லார்கிட்டையும் மனசாக இருக்கான். சந்திரன் என்பவன் நம்முடைய மனது. அதனால தான் நம்ம மனசு அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். சந்திரன், கடல், அதனுடைய அலைகள், நாம் இதெல்லாமே அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற விஷயங்கள். அதனால தான் நமக்கு இந்த பௌர்ணமி அமாவாசை வர்றபோது மைண்ட் கொஞ்சம் கிளா இதாக இருக்கும், கிளாரிட்டியாக இருக்கும். எஸ்பெஷலி பௌர்ணமிக்கு. மற்ற நாளில் கொஞ்சம் கூடும் குறையும், அக்கார்டிங் டு the அந்த மூணுடைய வளர்ச்சி தளர்ச்சியை வச்சுக்கிட்டு மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ எந்த ஒரு விஷயம் வெளியே இருக்கோ அதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்குது. வெளியே இருக்கிறதுக்கு என்ன பேர்? அண்டம். உன்னுடைய உடம்புக்கு என்ன பேர்? பிண்டம். ஸோ வெளியில் ஒரு காற்று இருக்குன்னா உன் மூக்குக்குள்ளே காற்று போயின்னு இருக்கு. வெளியே ஒரு ஆகாசம் இருக்குன்னா இந்த இடத்துல உனக்கு ஆகாசம் இருக்குது. வெளியில் நெருப்பு இருக்குன்னா உன் உடம்புல நெருப்பு இருக்குது. வெளியில் தண்ணி உன் உடம்புல இருக்குது. அண்ட் உன்னுடைய இது இதயஸ்தானம் இல்லையா, அதுதான் முருகப்பெருமான். உன்னுடைய மனசு இருக்கு இல்லையா, சந்திரனுடைய ரூபம். இந்த இடம் இருக்கு இல்லையா, இது சூரியனுடைய இது. இப்படி இந்திரன்ன்றது இந்த அஞ்சு விரல்.
ஸோ எல்லாமே நம்மக்கிட்டே இருக்குது. அண்டம் பிண்டம் ரெண்டுத்துக்கும் கனெக்ஷன் இருக்குது. நம்ம பிறக்கிற போது ஒம்பது கிரகங்கள் நம்ம ஒம்பது ஓட்டை வழியாக, இந்த உடம்புல ஒம்பது ஓட்டை இருக்கு இல்லையா, அது வழியாக கனெக்ட் ஆகிடுது. அதுக்கப்புறம் அண்டத்துக்கும் பிண்டத்துக்கும் there is an eternal link when you are born until you die, you leave this physical body. அதனால் சந்திரன் அங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. நீங்கள் பண்ணுற ப்ரேயரெல்லாம் என்ன, நமக்குள்ளே இருக்கக்கூடிய சந்திரனை அங்கே இருக்கக்கூடியது கூட கனெக்ட் பண்ணிக்கிறது. நீங்கள்லாம் ஒரு செல்ஃபோனில் ஒரு சிப் வச்சுருக்கீங்க. சிப்பு நீ பிஎஸ்என்எல்லையோ எதுலேயோ ஒரு ரிலையன்ஸ்லேயோ கனெக்ஷன் வாங்கினா தானே வேலை செய்யும். அந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற இந்த சிப்புக்கும் அதுக்கும் கனெக்ஷன் கிடைக்கிது. And it's it's all happens ஒரு ரொட்டீன், இப்படி தான் இருக்கணுன்ட்டு ஒரு கடவுளுடைய இல்லை படைப்பில் ஒரு திட்டங்கள் இருக்கின்றன. அதனுடைய போக்கில் நடந்து தான் தீரும். நீ விரும்பினாலையும் விரும்பலைனாலையும். There is no question of you are disconnecting yourself. The connections வந்து அங்கேருந்து வருது. நீ பிறக்கிற போதே தாயாருடைய தொப்புள் கொடி வழியாக வந்துடுது உனக்கு. நீ வந்து நான் இது பண்ண மாட்டேன் அதெல்லாம் நீ சொல்ல முடியாது. It's all logical, அப்படி தான் இருக்கும். ஸோ சந்திரன் என்பது நம்ம மனசு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி மனசு அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். சந்திரனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மனசு அலையும்.
நாத்திகவாதிகள் நமக்கு பகைவர்கள் அல்ல, ஏனென்றால் நாத்திகமும் ஆத்திகத்தின் ஒரு தத்துவம்தான் என்று தாங்கள் கூறுகிறீர்கள். புதுவிதமான இந்த ஆன்மீக தத்துவத்தை தாங்கள் தெளிவுபடுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இரண்ய கசிப்பு இருக்கான் இல்லையா, அப்புறம் ராவணன் கும்பகர்ணன் இருக்காங்க. இவங்கெல்லாம் யார்? கடவுள்கிட்ட இருந்த கூர்க்காங்க. மகாவிஷ்ணுக்கிட்ட இவங்க ரெண்டு பேரும் செக்யூரிட்டி, ஜ ஜெய விஜயன். இந்த ஏழு ரிஷிகள் நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னதுனால சாபம் கொடுத்துட்டாங்க. நீங்கள் போடா பூமியில் மனுஷனாக பிறங்கன்ட்டாங்க. இவங்க மகாவிஷ்ணு கேட்குறாங்க, இது என்ன அநியாயம், நாங்கள் எங்கள் டியூட்டி தானே பண்ணோன்னு. மகாவிஷ்ணு சொல்கிறாரு, ஆல் செட் அண்ட் டன், அவங்கெல்லாம் தவம் செஞ்சவங்க, அவங்க வாக்கு பொய்யாகக்கூடாது, அதனால் ஒரு காம்ப்ரமைஸ் வச்சுக்கலாம். நீங்கள் என்னை புகழ்ந்து சோத்திரம் பண்ணி பூஜை பண்ணி நூறு ஜென்மம் கழிச்சு வர்றீங்களா, இல்லை என்னையே நினச்சி திட்டி திட்டி மூணு ஜென்மத்தில் என்கிட்ட வர்றீங்களான்னு கேட்குறாங்க. இவங்க சொல்கிறாங்க, சீக்கிரம் வர்றதுக்கு வயசு சொல்லணும். அப்போ என்னை எதிர்க்கிறவன் என்னை எப்பயும் நினச்சிக்கிட்டே இருப்பான். அதாவது ஆதரிக்கிறவனை விட எதிர்க்கிறவனுக்கு அந்த எதிரி மேலேயே தான் அவன் எண்ணங்கள் இருக்கும். அதனால் நீ மூணு ஜென்மத்தில் என்கிட்ட வான்னு சொல்லி அவங்க தான் இவங்கெல்லாம் பிறந்தாங்க. அதனால் நீங்கள் இவங்கள போய் பெரிய ஆளுன்னு நினைக்கவே தேவையில்லை. அவங்களாம் அவரோட செக்யூரிட்டி வர வாங்கின்னு சீக்கிரம் வந்து அவர்கிட்ட போகணுங்கிறதுக்காக வந்திருக்காங்க. So this is how this happens. It's a boon and not a curse.
முதலை உண்ட பாலகனை தேவாரப்பதிகம் பாடி உயிரோடு மீட்டு சுந்தரமூர்த்தி நாயனாரும் சாம்பலாய் போயிருந்த பூம்பாவையை உயிர்ப்பித்து தந்த திருஞான சம்பந்த பெருமானும் அஷ்டமா சித்திகளை பயன்படுத்தித்தான் இந்த அதிசயங்களை செய்தார்களா?
இல்லை, அவங்க என்ன பண்ணாங்க, ப்ரே பண்ணாங்க.
வேற ஒன்றும் பண்ணல அவங்க. இப்போ முதல் வேண்ட பாலகன் இருக்கான், அவனுக்காக இவர் போய் ப்ரே பண்ணுறாரு, அவ்வளோதான். அதே மாதிரி ம மயிலாப்பூரில் சாம்பலாக கிடக்கிறா அவ, அவங்களுக்கு அவ்வளோ நம்பிக்கை சிவநேசன் செட்டியார் குடும்பத்துக்கு. அதனால் அங்கே போய் இவர் பாட்டு தான் பாடுறாரு. இவங்க இந்த மாதிரி எக்ஸ்ட்ராடினரியாக வந்து மற்ற தேவதைகளை கூப்பிட்டு வசியம் பண்ணுறது அதெல்லாம் பண்ணி இதெல்லாம் செய்யல அவங்க. தி அலவுட் god. vallalar உக்கு பவர் இருந்தது, அவர் யூஸ் பண்ணல. அவருக்கு சாப்பாடு போட்டு வசதியாக பார்த்துக்கிட்ட ஒரு படையாச்சி குடும்பம் இருந்தது. இந்த படையாச்சி பையன் வந்து தோட்டத்துக்கு போனபோது பாம்பு கடிச்சிச்சாரு. vallalar வெளியே போயிட்டு வராரு. வந்த உடனே எல்லாரும் படையாச்சி பையனை பாம்பு கடிச்சிட்டுன்றாரு. இவர் அந்த தோள் மேலே துண்டு போட்டு கிடுகிடுன்னு கிளம்புறாரு. எது கிளம்புறாரு? அந்த பையனை உயிரோடு வர வைக்கணுன்றதுக்காக. ரெண்டு நிமிஷம் அப்படி போயிட்டு வந்து உக்காந்துக்கிறாரு சோகமாக. எல்லாரும் என்னாச்சுங்கிறாங்க. நான் போட்டுனுக்கிற இந்த கம்பளியினுடைய முடி இல்லையா, ரோமம், யாம் போர்த்த கம்பளத்தின் ரோமம் சாலும், ஆனால் நடராஜர் வேணான்னு சொல்லிட்டாருன்னு உக்காண்டார். So for a high level of Siddha Purusha you have to wait for the instruction from your indwelling spirit. அது சொன்னால் செய்யலாம், இல்லைன்னா செய்யக்கூடாது. இப்போ ஆதிசங்கரர் காலடியில் இருக்கார். பிச்சை எடுக்கிறதுக்காக வீடு வீடாக பிக்ஷா வந்தானுன்னு சொல்லுவாங்க இல்லையா, போகிறாரு. ஒரு ஏழை பொம்பளை வீட்டில் அங்கே ஓடுறா இங்கே ஓடுறா, ஒன்றுமே இல்லை கொடுக்கறதுக்கு. ஒரு உணர்ந்து போன நெல்லிக்காயை கொண்டாந்து போடுறா. இவர் ஒரு பிச்சைக்கு வந்திருக்கிற பிரம்மச்சாரி கொடுக்கறதுக்கு உணர்ந்த நெல்லிக்காவை தவிர ஒன்றுமே இல்லாத வறுமையில் வச்சிருக்கிய கடவுளை இந்த உலகத்தை அப்படின்னு. இப்போ மற்றவர்களுக்கு ஒத்தாசை செய்ய முடியாதவனுடைய பச்சாத்தாபத்தினாலே இந்த உலகத்துக்கு ஆகிறது என்ன அப்படின்னு அசரீரி கேட்குது, சரீரம் இல்லாத குரல். ஸோ உடனே உன் திருவுள்ளம் அதுவானால் அப்படின்னு கனகதார ஸ்தோத்திரம் பாடுறாரு. ஆகாசத்துலேருந்து அப்படியே நெல்லிக்கனி கொட்டுது, தங்க நெல்லிக்கனி கொட்டுது. இன்னைக்கு கூட நீங்கள் காலடியில் போனால் பார்க்கலாம், அந்த இடமும் இருக்குது. அந்த கனகதார ஸ்தோத்திரம் கல்வெட்டு போட்டு வச்சுருக்காங்க. அதாவது சிருங்கேரி இது காலடியில் இருக்கிற சாரதா கோயில் இருக்கு இல்லையா, அதில் அதனுடைய பேக் சைடில் தான் இருக்குது இந்த கோயில் கூட, ஒரு சின்ன கோயில் கூட இருக்குதாங்க. ஸோ உன்னுடைய திருவுள்ளம் அதுவானால் தான் அவர் பாடினார். அம்பாள் சொன்னதுனால பச்சாத்தாபம் வச்சு என்ன பண்ண போற, இவங்களுக்கு நல்ல செய்யலைன்னான்ற மாதிரி இவருக்கு ஒரு பாயிண்ட் வந்தது. அதே மாதிரி இங்கே வேதாந்த தேசிகர் இருந்தார் காஞ்சிபுரம் வரதராஜர் கோயிலில். அவர்கிட்ட ஒரு ஊமையை அனுப்புகிறாங்க, அவரை பிடிக்காதவங்க, யார் சாமியை பிடிக்காதவங்க, நீ போய் கல்யாணத்துக்கு காசு கேளுன்னு. இவன் வந்து கேட்குறான். இவர் வந்து அம்பாள்கிட்ட கேட்குறாரு, எங்க பெருந்தேவி தாயார் இல்லையா, இதுதானே வரதராஜர், இதுக்கு பக்கத்தில் ஒரு சந்நிதி இல்லையா, மகாலட்சுமி தாங்க. இப்போ அவர் சொல்கிறா, இவன் பரம தரித்திரம் பிடிச்சவன்டா, இவனுக்கு இந்த ஜென்மத்தில் நம்ம கொடுக்க முடியாது அப்படின்னு. இது எனக்கு வச்ச பரீட்சமா, நான் ஃபெயில் ஆகிட்டேன்னா அவங்கெல்லாம் எள்ளி நகையாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி அதுக்கு மேலே அவனுடைய விதி அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாடுறார். மகாலட்சுமி அஷ்டகமாக இதோ பாடுறாரு. பாடுற போது கோணியில் எவ்வளோ பிடிக்கணுமோ அவ்வளோதான் அவனுக்குன்றா. இவன் கோணியில் இப்படி இப்படி உலுக்கி உலுக்கி பண்ணி எல்லாம் துபுக்குன்னு கீழே போயிடுச்சு, கொஞ்சம் தான் மிஞ்சி, இவ்வளோதான் உனக்கு எடுத்துன்னு போன்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி வித்யாரண்யர் ஒரு மகாபிரபு இருந்தார். விஜயநகர சாம்ராஜ்யத்தை உருவாக்கந்தே அவர் தான்.
அவர் மகாலட்சுமியை நோக்கி தவம் பண்ணுறாரு. மகாலட்சுமி பிரசன்னமாய் சொல்கிறா, அப்பா இந்த ஜென்மால நீ பணக்காரனாக இருக்க முடியாது, அடுத்த ஜென்மால நீ பண்ணதுக்கு உனக்கு கிடைக்கும்ன்ட்டு. கொஞ்சம் இருன்னு சொல்லி எதிர் இந்த குளத்துல போய் மொட்டை போட்டு முழுகிட்டு வந்து, நான் இப்போ சன்னியாசி ஆகிட்டேன், எனக்கு அடுத்த ஜென்மம் வந்தாச்சு கொடுன்றார். ஏன்னா ஒருத்தன் சன்னியாசி ஆகிட்டா ஒரு ஜென்மம் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். உடனே அவன் ஆகாசத்துலேருந்து அப்படியே கொட்டுறா கனகதாரஸ்தம் வந்தார் பானத்துக்கு. இவர் சோகமாக இருக்கார். என்னாச்சுன்னு, நீ சொன்ன பேச்சு கேட்டிருந்தா அடுத்த பிறவியில் இந்த பணத்தெல்லாம் வச்சு நான் என்ஜாய் பண்ணியிருப்பேனே, இப்போ நான் என்ன பண்ண போகிறது, சாமியாகி போயிட்டேன், இதை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறதுன்று சிரிச்சுக்கிட்டே அந்த அம்மா யோசனை பண்ணு உனக்கே தெரியும்னு யோசனை பண்ணுறாரு. இவருக்கு ஒரு விஷன்லாம் கிடைக்குது. ரெண்டு பசங்க, ஹரிஹரர் புக்கர்னு பேர், ஆடு மேய்ச்சின்னுக்கிறாங்க. அவங்களுக்கு மகாராஜா ஆகிற யோகம் இருக்குது. அதனால் இவர் அவங்கள தேடி போய் இவருக்கு மகாலட்சுமிக்கு இருந்த பணத்தை கொடுத்து விஜயநகர சாம்ராஜ்யம், ஆந்திரா விஜயநகரம் இல்லை, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஹம்பி இல்லையா, அதுதான் விஜயநகர சாம்ராஜ்யம். ஸோ அங்கே போய் அந்த விஜயநகர சாம்ராஜ்யம் உருவாக்கி பெரிய அளவுக்கு எல்லா கோயிலையும் கட்டினார். சிருங்கேரி கோயிலாம் அவர் காலத்தில் வந்தது தான். திருப்பதி கோயிலுக்கு நிறைய கைங்கரியம் பண்ணிருக்கார், மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு நிறைய கைங்கரியம் பண்ணிருக்கார். நிறைய திருப்பந்திகள் மகாலட்சுமி கிட்ட தனக்கு வந்த பணத்தை அந்த ரெண்டு ஆடு மேய்க்கிற பசங்க கிட்ட கொடுத்து பண்ணார் அவர். அதனால் உலகத்தில் அது ஒட்டுறது ஒட்டும், ஒட்டாதது ஒட்டாது. நீ உனக்குன்னு கேட்டால் எதுவும் கிடைக்காது. நீ கடவுளுக்கு கைங்கரியம் பண்ணுறதுக்காகவோ இல்லை ஏதோ ஒரு காரணம் இருந்தாலோ உனக்கு கிடைக்குமே தவிர, நீ வசதியாக இருந்து மசாலா தோசை சாப்பிட்டுட்டு சாணி போட்டு சாகிறதுக்கெல்லாம் உனக்கு பணம் கிடைக்காது. It will be given to you only when you cannot use it. அந்த கண்டிஷன் உனக்கு இருந்தால் தான். வேண்டின் உண்டாக துறக்க அப்படின்னு நீ உனக்கு மோட்சத்துக்கு மாத்திரம் துறக்கலாம், மற்றபடி வசதியாக இருக்கிறதுக்கெல்லாம் கேட்கக்கூடாது. இருவேறு உலகத்தியற்கை திருவேறு தெல்லியராத வேறு. ஒருத்தன் ஞானி ஆகிறது வேற, பணக்காரனாக இருக்கிறது வேற. நீ பணக்காரனாக இருக்கணும்னு நினச்சாக்கா ஆகாசத்தை பற்றி மறந்து போயிடு. இந்த உலகத்தில் ஜாலியாக காரு பங்களாலாம் வாங்கி லைஃப்பை என்ஜாய் பண்ணிக்கிட்டு உக்காந்துட்டே இரு. அதனால் ரெண்டும் சேர்ந்து கிடைக்கிறது யாருக்கோ தான் கிடைக்கும். பொருள் இல்லாருக்கு அருள் இல்லாருக்குன்ற மாதிரி அருள் பொருள் ரெண்டுமே. அது எப்படி நடக்கும்னா, அவங்ககிட்ட பொருள் இருக்காது, ஆனால் அருள் அல்ல அல்ல குறையாது வச்சுருக்கோம். இவங்க அந்த அருளை வேண்டிய போது மாற்றிக்குவாங்க. உங்கள்கிட்ட நிறைய கோல்டு இருக்குதுன்னு வை, உனக்கு எப்பயாவது கேஷ் தேவைப்பட்டால் ஒரு காயினை விற்றுருவேன், இல்லை ஒரு செயினை விற்றுருவேன், உன்கிட்ட வரும். அந்த மாதிரி இவங்க அருளை விற்று இல்லை அருளை கொடுத்து பொருளை வாங்கிக்குவாங்க. அப்படி தான் பல மகான்கள் செய்கிறதெல்லாம். இவங்க வந்து பணக்காரங்களாக இருக்க மாட்டாங்க, ஆனால் அவங்களுக்கு பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. காஞ்சி பரமாச்சாரெல்லாம் என்ன வச்சுன்னு உட்காந்துருந்தார், ஒரு காவி கட்டின்னு உட்காந்துருந்தார். ஆனால் அவர் வந்து சங்கர நேத்ராலயா கட்டினாரா இல்லையா? இன்றைக்கி சங்கர நேத்ராலயா எவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரி, இந்தியாவில் பெரிய ஆளுந்தான் பிலு மோடின்னு டாக்ஸேஷன் எக்ஸ்பர்ட்.
பார்சி. அவன் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருந்தான். அப்போ அவன் கேட்குறான், இங்கே இருக்கிற டாக்டருங்களுக்கெல்லாம் வந்து சம்பளமா? ஆமாம். இது யார் ஓனர்? யாரும் ஓனர் இல்லை, இது வந்து காஞ்சி mahaan சொல்லி வந்தது, பத்ரிநாராயணன் கூட சம்பளம் தான் வாங்குறாருன்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டு போய் அவன் சாகிற போது அவன் சொத்தெல்லாம் அவனுக்கு பிள்ளை இல்லை, எல்லாத்தையும் எழுதி வச்சு சேர்த்து விட்டான். அப்படி தான் சங்கர் நேத்ராலே பெருசாச்சு. நீ சங்கரா நேத்ராலே போய் பாரு, ஒவ்வொரு ரூமுக்கு வெளியும் ஒருத்தர் ஃபோட்டோ மாட்டி அவருடைய டொனேஷன் அவருடைய டொனேஷன் இருக்கும். நீங்கள் ஒல்லை நுழையிற போது ஃபாஸ்ட் பில்டிங்கில் சிம்சன் குரு சிவசாயிரம் இந்த பில்டிங்கை கட்டி கொடுத்தாருன்னு இருக்கும். இதெல்லாம் ஒரு சன்னியாசி காஞ்சியில் உக்காந்துட்டு எப்படி நடந்தது? காஞ்சி பெரியவர் கண்ணு தெரியல. அப்போ எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் நிறைய படிக்கிறீங்களா, அதுக்காகவாவது இது பண்ணும். ஒரு கண்ணு அவருக்கு முட்டை மாதிரி இருக்கும், வேலையே செய்யாது. இந்த கண்ணு கொஞ்சோண்டு இப்படி டார்ச் லைட் அடித்து படிச்சுருந்தார். அப்போ பத்ரிநாராயணன் டாக்டரு நான் மடியாக செய்கிறேன்னு சொல்லி காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஒரு கல்யாண மண்டபத்தை வாடகைக்கு எடுத்து ஆப்ரேஷன் தியேட்டர் மெட்டீரியல்லாம் அங்கே கொண்டாந்து செட் பண்ணி பொம்பளைங்க அவரை தொடக்கூடாதுன்றதுனால காஞ்சி மடத்தில் இருக்கிற அசிஸ்டன்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நர்சிங் வேலை கற்றுக் கொடுத்து இவர் கண் ஆப்ரேஷன் பண்ணார். அப்போது கொஞ்ச நாள் கழிச்சு பத்ரிநாராயணன் டாக்டர் சொன்னார், மயிலாப்பூரில் டாக்டராக இருந்தார் பத்ரிநாராயணன், எனக்கு ஃபாரினில் வேலை கிடச்சிருக்குன்னு உடனே போகாத, நம்ம நாட்டில் எவ்வளோ ஏழைங்க கஷ்டப்பட்டுருக்காங்க, அவங்களெல்லாம் விட்டு நீ சம்பாதிக்கிறதுக்காக வெளிநாடு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி paramacharyar அவருக்கு வேண்டிய பணக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு பணம் கொடுக்க சொல்லி தான் சங்கர் நேத்ராலயம் வந்துச்சு.
பாருக்குள் உனையன்றி யாரினி வேண்டும், பரமா சிவசங்கர் பெருமானே சொல்வாய். தனியாக நின்றேன் தானாக வந்தாய், தணியாத ஞான தாகத்தை தந்தாய். தனியாக நின்றேன் தானாக வந்தாய், தணியாத ஞான தாகத்தை தந்தாய். கனியாக எந்தன் கையில் கிடைத்தாய், கனியாத நெஞ்சை கவியால் கரைத்தாய். கனியாக எந்தன் கையில் கிடைத்தாய், தணியாத நெஞ்சை கவியால் கரைத்தாய். உள்ளத்தின் உள்ளே நின்றாடுகின்றாய், உன் உள்ளே ஏனோ நகையாடுகின்றாய். கள்ளத்தனத்தில் கை தேர்ந்த கண்ணா, உன் கண்கள் திறந்து பார்த்தால் தான் என்ன, உன் கண்கள் திறந்து பார்த்தால் தான் என்ன.
குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.